பேரன் பொறந்தோன்னு எனக்கு கை கால் புரியல, அப்படி இருந்தேன். ஆனா அவனுக்கு சேட்டை என்னால தாங்க முடியல. ஒரு ஹோட்டலுக்கு போனோமா, 2500 அந்த டேபிள் ஒரே அடியில உடச்சிட்டான். டிவி உடச்சிட்டான்.
டிவி எங்க வச்சாரு?
வீட்டில் தான் பால் எடுத்து இப்படி போட்டா அது போய் ஒஞ்சிச்சு. அம்மாச்சி நான் ஒண்ணுமே பண்ணல, இப்படி போட்டேன் அது ஒஞ்சிச்சு அம்மாச்சி, அவ்வளோதான். சும்மானா காசு இல்லை அப்படின்னு சொன்னா தாத்தாட்ட வாங்கிட்டு வர வேண்டியதானே, சும்மா எதுக்கு வந்த அப்படின்னு கேட்பான். என்ன அந்த கடைக்காரனே ஒரு மாதிரி என்ன பாக்குற மாதிரி ஆக்கிடுவான். அப்படியே உருளுவான்ப்பா கிடந்து. என்னால் அவனை தூக்கவே முடியாது, ஒல்லியா தான் இருப்பான், தூக்கவே முடியாது என்னால். நான் இவ்வளோ குண்டா இருக்கேன், அப்படி என்ன கீழே தள்ளுற அளவுக்கு பண்ணுவான். அவனுக்கு எல்லா கடையுமே அவன் கடை, எல்லா பொருளும் அவனோட பொருள் மாதிரியே போனோன்னு எடுத்துருவான் எல்லாத்தையும். எதையா உடச்சிட்டானா உயிரே.
என்னைக்காச்சும் வெறுப்பாயிட்டு உன் குழந்தை தானே நீயே பார்த்து, என்னால் இதுக்கப்புறம்லாம் பார்த்துக்க முடியாதுலாம் கோவப்பட்டுருக்கீங்க.
நான் சொல்லவே மாட்டேன்ப்பா அவகிட்ட, ஏன்னா அவ பார்த்துக்க மாட்டாப்பா. சொல்லவே மாட்டேன். எவ்வளோ கோவம் எக்ஸ்ட்ரீமாக வந்தால் கூட அப்படியே சண்டை போட்டு அமைதியாக இருந்துருவேன், விட்டுட்டு போக மாட்டேன். ஒரு 10 வயசு வரைக்கும் அவங்களுக்கு விவரம் தெரிகிற வரைக்கும் நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். நான் இருக்கணும், பசங்களை வளர்த்து விட்டுட்டு போயிடணும்.